திராவிடம்னா எங்க ஐயாக்கு என்னன்னு விளக்கி பேச சொல்லுங்க. அதுக்கப்புறம் வாரிசை பத்தி பேசுவோம். திராவிடம்னா என்னன்னு சொல்லுங்க தம்பி. இது ஐயா ஸ்டாலின்ட்டே கேளுங்க. கடைசியா என்ன சொல்லிட்டாரு தெரியுமா? திராவிடம் என்றால் என்ன என்று கேட்கிறவர்களே உங்களுக்கு சொல்வேன், நடக்கிற இந்த கல்யாணம் தான் திராவிடம். தம்பி, கல்யாணம் தான் திராவிடமா? அவங்களே குழம்பி போய்த்துறாங்க. அடிச்ச அடியில என்னன்னு தெரியல. ஒருத்தன் இனம்ங்கிறான், ஒருத்தன் ஆடு ஐயா என்ன சொல்றான், ஒருத்தன் வந்து நிலம்ங்கிறான், ஒருத்தன் ஒண்ணும் இல்லைன்றான். ஏதோ ஒரு ஆரியத்துக்கு எதிரான திராவிடங்கிறான். இல்ல, what is mean by Dravidam? என்ன அதுக்கு விளக்கம், என்ன டெபினிஷன், அது சொல்ல சொல்லுங்க பாப்போம். நான் சொல்றேன் என்ன, தமிழர் அல்லாதவர் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் வசதியாக கொண்டு வரப்பட்ட ஒன்று திராவிடம். தமிழர் அல்லாதோர் இங்கே பாதுகாப்பாக வாழ்வதற்கும் ஆள்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று திராவிடம். மறுப்பவர் எவர், எதிர்ப்பவர் எவர்? என்னோட யார் வாதிட வருவா?